வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை டபுள் ஆக்குறதுக்கு சூப்பரான இடங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர்னு மொத்தம் இது 20 ஏக்கர் கிட்ட இருக்குது. ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை டபுள் ஆக்குறதுக்கு சூப்பர் இடம். நீங்கள் விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் நம்ம தென்காசியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கீழப்புலியூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லையும் நம்ம பாட்டாக்குறிச்சிக்கு வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது இந்த இடம். இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம். இந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரம் கூட கிடையாது, அப்படியே கீழ் பக்கம். இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம். அந்த கிழக்கு பக்கம் க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் நம்ம இடம். சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். 1.25 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர்னு இருக்குது. நல்ல ப்ராப்பரான ஒரு பாதை வசதியோடு இருக்குது. இந்த போகிற பாதை தான் நம்ம இடத்துக்கு போகிற பாதை. டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியத்தை ஒட்டியே தான் பாதை போகும். ஸோ இந்த ஏரியாவில் நிறைய அரசு நிலங்கள் இருக்குது. அரசு நிலங்களில் கவர்மெண்ட் அஃபீஷியல் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி இந்த ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பாட்டாக்குறிச்சி இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான், கம்பளியும் 1 கிலோமீட்டர் தான். ரெண்டுக்கும் நடுவில் தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். தென்காசி ஊருக்குள்ளே நீங்கள் 4 சென்ட் இடம் வாங்குறதுக்கு இங்கே வந்து 1 ஏக்கர் இடம் வாங்கிடலாம். நல்ல இது பாதை, இது ஃபுல்லாக பாதை இருக்குது. தனித்தனி இடங்களா பிரித்து பிரித்து வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிடலாம். ஒரு மொத்தமாக வாங்குறதா இருந்தால் ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி கட்டுறதுக்கு சூப்பர் இடம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபார்ம்லாண்டாக கன்ஸ்ட்ரக்ஷன், சாரி, விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணி 2 ஏக்கர் 3 ஏக்கர்னு வாங்கி விவசாயம் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் இந்த இடத்த வாங்கி வச்சுக்கலாம். ஸ்டேடியம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். ரேட்டு நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. நல்ல ரேட்டுக்கே வாங்கி தரோம். 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர்னு இருக்குது. 10 ஏக்கர் வரை வாங்கிக்கலாம். மொத்தம் 30 ஏக்கர் சம்திங் இருக்குது. ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை டபுள் ஆக்கிறதுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் பக்கத்தில் இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அடுத்த கிழக்கு பக்கம் விந்தன்கோட்டை கிராமம் வந்துடும். ஸோ சுற்றி சுற்றி நிறைய கிராமங்களும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவோ இல்லைனா வேறு ஏதாவது சின்ன மாதிரி பிஸ்னஸ், மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த இடம் கரெக்டாக இருக்கும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Thank you.